இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இன்னைக்கு நெத்திலி மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்ப்போம் வாங்க. அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்னன்றதை பார்த்துருவோம். அரை கிலோ நெத்திலி மீன் எடுத்திருக்கேன். மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு ஆறு பல் நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து உரித்து வச்சுருக்கேன். நூறு சின்ன வெங்காயம் வந்து மிக்சியில் தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு மல்லிச்செடி, ஒரு ஐம்பது கிராம் புளி எடுத்து வச்சுருக்கேன். தேவைக்கு உப்பு, தேவையான அளவு எண்ணெய், அஞ்சு டீஸ்பூன் வந்து இந்த டீஸ்பூனில் வந்து அஞ்சு ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கேன். அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம். இது வந்து தாளிக்கிறதுக்கு. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். புளியை கரைச்சி ஊற்றிடுவோம், எடுத்து வச்சுக்கிடுவோம். மிளகாப்பொடி அதில் போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் போல் மட்டும் இருக்கட்டும். மல்லித்தூள் போட்டுருங்க. சின்ன வெங்காயம் போட்டுருங்க. எடுத்து வச்சுருக்க தக்காளியில் ரெண்டு தக்காளி போல் மட்டும் இதில் சேர்த்துருங்க. ஒரு தக்காளி இருக்கட்டும். நல்லா கரைச்சிருங்க தண்ணி ஊற்றி. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எடுத்து வச்சுருக்க ஜீரகம் வெந்தயத்தை அதில் போட்டுருங்க, பொரியட்டும். ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. அடுத்து வெள்ளைப்பூடை போட்டுருங்க. வெங்காயம் போட்டுருங்க. பச்சை மிளகாவை போட்டுருங்க. மிளகாய்த்தூளை போட்டுருங்க. அந்த எண்ணெயிலேயே தக்காளியை போட்டுருங்க. நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி, தக்காளி, வெங்காயம் அதை ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ந நல்லா கொதிக்க விடுங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த டீஸ்பூனில் வந்து அஞ்சு ஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். மல்லிச்செடி தூவிடுங்க. கருவேப்பிலையை போட்டுருங்க. போட்டுட்டு அப்படியே மூடி வச்சிருங்க, கொதிக்கட்டும் நல்லா குழம்பு. வாங்க, மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ மீனை போட்டுருவோம். மீனை போடும்போது சிம்மிலையே வைங்க அடுப்பை. மீன் எல்லாம் போட்டாச்சு. ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலையே வேகட்டும், மூடி வச்சிருங்க. மீன் குழம்பு தயாராகிடுச்சு. இங்கே பாருங்க, நல்லா வெந்துருச்சு மீன் குழம்பு. நெத்திலி மீன் குழம்பு பிறந்த குழந்தையோட தாய்மாருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த குழம்பு செஞ்சு கொடுங்க.
மீன் குழம்பு தயாராகிடுச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.